வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற விளையாட்டு என்னென்னா லைஃப் ஸ்கில் ப்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. லைஃப் ஸ்கில் ப்ளேனா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன பிள்ளைகள் வீட்டில் அப்பா அம்மா செய்கிற வேலைகளை பார்த்து அதை காப்பி பண்ணி அவங்க விளையாடுவாங்க. இப்போ மொப் பண்ணுற மாதிரி, வீடு கூட்டுற மாதிரி, வீடை க்ளீன் பண்ணுற மாதிரி, அப்புறம் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி கிச்சனில் வந்து ஹெல்ப் பண்ணுறது, சிங்க்கில் சட்டிப்பானை கழுவுற மாதிரி, சமைக்கிற மாதிரி, இந்த மாதிரியான வீட்டு வேலைகள், லைஃப் ஸ்கில், வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை தேர்ச்சி வேலைகள் வந்து அவங்க காப்பி பண்ணி செய்வாங்க. அது ஒரு விளையாட்டாகவே செய்வாங்க. ரியலாக இருக்கும், பட் அது ஒரு விளையாட்டாக அவங்க செய்வாங்க. கப் எடுத்து தண்ணி பைப்பை திறந்து அதுக்கு சோப் போட்டு கழுவி வைக்கிறது, அப்புறம் கூட்டுனா குப்பையை கொண்டு பின்னில் போடுறது, குப்பை தொட்டியில் போடுறது, கூட்டுறது, மொப் பண்ணுறது, இந்த மாதிரியான வீடை க்ளீன் பண்ணுறது. ஏன்னா கூட நேரம் அம்மா கூடயே வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வீட்டில் இருக்க அம்மா என்னென்ன வேலைகள் செய்கிறாங்களோ அதை பார்த்து அதை ஒரு விளையாட்டாக எடுத்து இவங்க வந்து விளையாடுவாங்க. அது ஒரு ஆக்டிவிட்டியாகவும் செய்வாங்க, அது ஒரு விளையாட்டாக இவங்க விளையாடுவாங்க. ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தைகள் இவங்க வந்து இவங்கள்ட்ட அந்த அப்சர்வேஷன் கம்மியாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தன்னை சுற்றி என்ன நடக்குது, தான் யார், இவங்க அம்மா யார், அப்பா யார் அப்படின்னு கூட குழந்தைகளுக்கு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான குழந்தைகளும் நம்மகிட்ட இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த லைஃப் ஸ்கில் ப்ளே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே நம்ம அவங்க முன்னுக்கு இப்போ வீடு கூட்டுறாங்க அம்மா அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட அந்த சவல் குப்பை அள்ளுறதுக்கு ஒரு சவலை கொடுத்துட்டு, இதை பிடிச்சிக்கோங்க, அம்மா வந்து இதை உங்களுக்கு கூட்டி தரேன், இதை கொண்டு பின்னில் போடுங்க, வாங்க தண்ணியில் விளையாடுவோம், சட்டிப்பானை கழுவுவோம், அம்மாவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மாதிரியாக நம்ம அவங்களோட கதைச்சி கதைச்சி அவங்கள நம்ம வாண்டட்டாக எடுக்கணும். அதுக்காக அடித்து மிரட்டி திட்டி இதை செய் அதை செய், அம்மாவுக்கு உதவி செய்யணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு இல்லை, இன்ட்ரெஸ்டாக ஆர்வத்தை உண்டு பண்ணி. ஏன்னா பொதுவாக குழந்தைகளுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும், சரியா? அதே நேரம் மெஸ்ஸி பிளே, இந்த வீட்டை குப்பையாக்கி அதை இழுத்து போட்டு இதை இழுத்து போட்டு அந்த மாதிரி குப்பையாக்கி விளையாடுற விளையாட்டுக்கள் நம்ம குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க குப்பையாக்க விட்டுட்டு அதை க்ளீன் பண்ணணும், அவங்களோட சேர்ந்து டைடி அப் பண்ணணும். அப்போ க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, ஒரு செயற்பாடு நடக்கும். நம்ம க்ளீன் பண்ணுற நேரம் அதெல்லாம் பொறுக்கி கொண்டு பின்னில் போடுறது, அப்புறம் கூட்டுறது, துடைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் தானே க்ளீனிங்குள்ளே வரும்.
அந்த நேரம் அதை பிள்ளைகளோட கையை பிடிச்சி செய்ய வைக்கிறது, அவங்களோட கதைச்சி கதைச்சி செய்கிறது, அவங்கள என்கரேஜ் பண்ணுறது. எனி ஆக்டிவிட்டீஸ், எனி ப்ளே, எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, எந்த செயற்பாடாக இருந்தாலும் சரி, குழந்தைகளை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். குட், நல்ல வார்த்தைகளை அவங்களுக்கு பயன்படுத்தணும். நல்லா செய்கிறீங்க, வெரி குட், அச்சா பிள்ளை, அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் வடிவாக செய்கிறீங்க அப்படின்னு அவங்க well done, wonderful, good job இப்படியான வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப அவங்க ஒவ்வொரு செயற்பாடுலையும் நீங்கள் பயன்படுத்தும் போது அடுத்த முறை அவங்க வந்து இன்னும் பெட்டராக செய்வாங்க. அதே நேரம் நம்ம குழந்தைகளுக்கு கிளப் பண்ணி கைத்தட்டி அவங்கள முத்தம் கொடுத்து ஹக் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்கரேஜ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைகள் வந்து இதில் இன்வால்வ் ஆவாங்க. நம்ம குழந்தைகளுக்கு இந்த லைஃப் ஸ்கில் ப்ளே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க யாருன்னே தெரியாத ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த life skill activity, life skill play வந்து இந்த லைஃப் ஸ்கில் ஆக்டிவிட்டி செய்கிறதுக்கு உதவி செய்யும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம குழந்தைகளுக்கு இந்த லைஃப் ஸ்கில் பிளேயை வந்து பழக்குங்க.